திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். இருகை யானையை ஒத்து இருந்து என்னுள கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே வருக என்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே. இதன் பொருள், யானை உடலில் பெரியது எனினும் அது பரஞானத்துக்கு தகுதியற்றது. என் அறிவுக்கு அறிவாயுள்ள மூலப்பொருளை காண எனக்கு இயலவில்லை. ஆதலால் நான் இரண்டு கைகளை உடைய யானையை போன்றவன். இந்திரிய சுகம் என்னும் பெயர் பெற்றுள்ள துன்பத்தையே நான் அனுபவித்து வருகிறேன். தேவாதி தேவா, பேரானந்தத்தை பெற வாவென்று ஆக்ஞாபித்தாய். நானோ அதற்கு தகுதியற்றவனாய் சிற்றின்பத்திலேயே உழல்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.